மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மாறன் வந்து பிச்சு உதறிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. மாறன் வந்து எப்படி இருந்தாலும் இனிமேட்டு என்கிட்ட பேச மாட்டான், நான் வந்து அவனை வெறுத்து ஒதுக்கிட்டேன்ல அப்படின்னு நம்ம வீரா வந்து தப்பு கணக்கு போடுறாங்க அந்த இடத்துல. என்ன மேடம் என்கிட்ட பேசவே மாட்டேங்கிற மாதிரி சபதம் போட்டிங்களே, இன்னைக்கு உள்ள நான் உங்களை பேச வைக்கட்டா என்ன? சரிடா, என்னால் பேசாமல் இருக்க முடியாது, ஓகே தான் நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அதுக்குன்னு நான் உன்னை லவ் பண்ணுவேன்னு கனவுல கூட நினச்சி பார்க்காதாங்கிற மாதிரி வீரா வந்து பேசுகிறாங்க. முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்க, பசங்க ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டா அவங்க மனசுலேருந்து அந்த பொண்ணை அழிக்கவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. என் மனசில் நான் உன்னை பச்சை குத்தி வச்சுட்டேன், அதை மாற்றவே முடியாதுன்னு மாறன் வந்து மாஸ் பண்ணுறாங்க. டயலாக்ல காட்டுற அன்பு பாசத்தெல்லாம் நேரில் காட்டியிருந்தா நல்லா இருந்திருக்கும். நான் உன் மேலே பாசம் காட்டலன்னு சொல்ல வரியா? இல்லை என் பாசத்தை வந்து புரிஞ்சுக்க உனக்கு கால அவகாசம் என்ன சொல்லு, நான் உன் மேலே எப்படி அன்பாக இருப்பேன்னு உனக்கே தெரியுங்கிற மாதிரி மாறன் வந்து பிச்சு உதறிக்கிட்டு இருக்காங்க. என்னடா என்னை பார்த்தோன்னு வந்து நீ பேச மாட்ட, கோவப்படுவ, மூஞ்சியை தூக்கி வச்சுப்ப அப்படின்னு தான் நான் நினச்சேன். இவ்வளோ கேஷுவலாக வந்து பேசிக்கிட்டு இருக்க. ஆமாம், நேற்று என்ன நடந்துச்சு? நீ என்ன பிடிக்கலன்னு தானே சொன்ன, என்ன கல்யாணம் பண்ணிக்க வாய்ப்பே இல்லைன்னா எதிர்பார்க்க முடியாதுமா. காலத்தில் எங்கே யாருக்கு எப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குன்னு தெரியவே தெரியாது. அதுக்காக ஃபுல் ஃபோக்கஸாக இருந்தால் போதும், நம்ம ஈஸியாக ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன, நான் கொஞ்ச நாள் கழித்து உன் மேலே அன்பு பாசத்தோடு நடந்துப்பேன் அப்படின்னு சொல்ல வரியான்னு வீரா வந்து கேட்டோன்னே, ஆமாம் டெஃபினெட்லி நீ என் மேலே அன்பை உள்ளுக்குள்ளே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கு, அந்த இதை விஷயத்த வெளியில் கொண்டு வந்துட்டா போதும். பின்ன என்னை பற்றி யாருக்குமே என் வீட்டில் தெரியாது, உனக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? இதெல்லாம் இயற்கை, நம்ம ரெண்டு பேரும் தான் சேர்ந்து வாழணுங்கிறத இந்த விதி யாராலையும் மாற்ற முடியாது. தேவையெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத, நான் இங்கேருந்து போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மாறன் எப்போதுமே உன்னை தான் நினச்சிட்டு இருப்பான், நீ வந்து கூடிய சீக்கிரம் என்னை லவ் பண்ணுவ, இது என்னோட சேலஞ்சாகவே வச்சுக்கங்கிற மாதிரி பிச்சு உதறிக்கிட்டு இருக்கிறப்ப யாருக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு போல இருக்குது. அந்த இடத்துல வந்து அவங்கள காப்பாற்றலாம்னு சொல்லி அந்த இடத்துல போகிறாங்க. அவங்கள வந்து தொட்டுட்டாங்க போல இருக்குது. நம்ம வீராக்கும் வந்து அப்படியே வந்து கை கால்லாம் வந்து உதறிக்கிட்டே இருக்குது. என்னடா அது இப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னு சொல்லி ஒரு கட்டையை எடுத்துகிட்டு வந்து ரெண்டு பேரோட கையும் தட்டி விட்றாங்க. கையை வந்து தூக்கி வந்து அப்படியே வைக்கிறாங்க. கையெல்லாம் வலிக்குதா? நான் தான் சொன்னல, என்னை விட்டுட்டு நீ அவ்வளோ சீக்கிரமாலாம் போக முடியாது, நான் உன்னையே தான் நினச்சிக்கிட்டு இருப்பேன், அதே மாதிரி உன்னெல்லாம் அப்படியெல்லாம் அனுப்பிச்சி வைக்கலாம் மாட்டேன், என்ன சொன்னது புரியுதா இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சும்மா வந்து தோண தோண பேசிக்கிட்டே இருக்க, கை வலிக்குதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் வலிக்குது. அதெல்லாம் எதுக்கு நீ தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுற? ஏன் வீரா கை வலிக்குது? அப்படி இருக்கும்போது நான் தானே உன்னை பத்திரமா பார்த்துக்க முடியும், நீ என்ன வேலை பார்க்க போறியா? ஒரு 5 நிமிஷம் வந்து ரெஸ்ட் எடுமா, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு வீரா வந்து வம்படியா சேர்ல வந்து உட்கார வைக்கிறாங்க அந்த இடத்துல.
எங்கே இங்கே கை வலிக்குதான்னு சொல்லி அந்த இடத்துல கைக்கு வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ அன்பா பாசமாக இருக்க, சரிடா நான் உன்னை வெகுவாகவே பாராட்டுறேன். மாறன் உண்மையிலே வந்து அன்பானவன் பாசமானவன். அவனை நம்பி இருக்கிறவங்கள அவன் சந்தோஷமாக தான் பார்த்துப்பான். இது உன்னோட தனித்துவம். அப்புறம் என்ன, நான் தான் சொன்னேன்ல என் பாசத்தில் கூடிய சீக்கிரம் நீ தெரிஞ்சுப்பேன்னு, இப்பயே தெரிஞ்சுக்கிட்ட. அப்படி இருக்கும்போது என்னையும் கூடிய சீக்கிரம் வந்து காதலிப்ப அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மாறன். நான் ஒன்றும் சொல்லி முடிக்கல, இவ்வளோ அன்பா பாசமாக இருக்க, ஆனால் கடைசியில் நீ ஏன் என் அண்ணனை வந்து விட்டுட்டு போன? என் அண்ணனை மட்டும் காப்பாற்றிருந்தா எந்த பிரச்சனையும் ஆயிருக்காதுல்ல. திருப்பியும் செய்யாத தப்ப மாறன் வந்து அப்படி நினச்சிக்கிட்டே இருக்காங்க. சரி, நமக்கு ராகவனோட வாழ்க்கை தான் முக்கியம், நம்மளே அந்த தப்பு பண்ணதாவே இருக்கட்டும். சரிம்மா, அதுக்கு தான் சாரி கேட்குறேன், மன்னிச்சிட மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மன்னிக்கணும்னா எந்த விஷயத்தில் வேணால் மன்னிக்கலாம். இந்த விஷயத்தில் நான் உன்னை அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் உன்கிட்ட சிரித்து பேசுவேன், எல்லாம் பண்ணுவேன். இந்த தப்பை என்னால் என்றைக்குமே வந்து மறக்க முடியாது. நேற்று என் அண்ணனோட பிறந்த நாள், என் அண்ணன் என் கூட இல்லை, அதுக்கு முழு காரணமே நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க அந்த இடத்துல. இதை நினச்சி வேதனையோடு இருக்காங்க. மாறனோட காதலை புரிஞ்சுப்பாங்களா? செய்யாத தப்புக்கு மாறன் வந்து இன்னும் எவ்வளோ நாள் தான் பழியை வந்து சுமந்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த விஷயம் வீராக கூடிய சீக்கிரம் வந்து பிரேக் ஆகிற மூமெண்ட் வந்து வரும். அப்படி உண்மையெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா மாறனை வந்து தேடி வந்து லவ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களோட கேரக்டரே வந்து விட்டு கொடுத்து போகணும், மற்றவங்க எல்லாரையும் வந்து சந்தோஷப்படுத்தணும் தான் அவங்களோட குணம். இதை கூடிய சீக்கிரம் நம்ம வீரா புரிஞ்சுப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். ப்ரோமோவில் வந்து எக்ஸ்ட்ரா நிறையா மாறன் வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாருன்னே சொல்லலாம்.